ஒரு விஷயத்த செய்யக்கூடாது பண்ணக்கூடாது நம்ம கிட்ட சொன்னாதான் அந்த விஷயத்த செய்யணும் பண்ணணும் நமக்கு ஒரு ஆர்வம் தோணும். அதே மாதிரி இந்தியன் கவர்மெண்டால தடை செய்யப்பட்ட ஒரு தீவு, அந்த தீவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நபர் அங்க போயிருக்காரு. அவர் யாரு, அந்த தீவு எது, அது எங்க இருக்கு, இவர் ஏன் அங்க போனாருன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். மக்கள் போக தடை செய்யப்பட்ட ஒரு தீவு அண்ட் பாதுகாக்கப்பட வேண்டிய தீவுகள் பட்டியலில் இருக்க ஒரு தீவு தான் நார்த் சென்டினல் ஐலாண்ட். இது இந்தியால இருக்க andaman Nicobar ஐலாண்ட்ஸோட ஒரு பார்ட்டுன்னு தான் சொல்லணும். இந்த தீவுக்கு தான் இப்போ மைக்கேலுன்னு சொல்லப்படுற ஒரு 24 வயசு யூஎஸ் டூரிஸ்ட் போயிருக்காரு. அண்ட் இவர் ஒரு இன்ஃபுளுசராகவும் இருக்காரு. அங்க போய் ஒரு விளாக்ஸும் எடுக்க செஞ்சிருக்காரு. போலீஸ் இவர்கிட்ட நடத்தின முதற்கட்ட விசாரணையின் போது இவர் ஏன் அங்க போனன்ற காரணமா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவும் அந்த சென்டினல் தீவுல வாழ்ற மக்களை வீடியோ எடுக்கிறதுக்காகவும் தான் போனதா சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் இதுக்கு முன்னாடி 2 முறை அங்க போக முயற்சி செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இவர் அந்த இடத்துக்கு எப்படி போனாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்க லோக்கல்ஸ் கிட்ட இருந்து போட் ஒன்றத்தை ரெடி பண்ணிட்டு அந்தமான்ல இருக்க ஒரு பீச்ல இருந்து நைட்டு 1 மணி அளவுல கிளம்பி காலைல 7 மணிக்கு நார்த் சென்டினல் ஐலாண்ட போய் ரீச் பண்ணிருக்காரு. இவர் போன நேரத்துல அங்க யாருமே இல்லைன்றதுனால இவர் 1 மணி நேரம் அங்க வெயிட் பண்ணவும் செஞ்சிருக்காரு. அண்ட் வெயிட் பண்ணும் போது யாரும் வரலன்றதுனால இவர் எடுத்துட்டு போன விசிலையும் அடிச்சிருக்காரு. விசில் அடிச்சு இவர் கொஞ்ச தூரம் அங்கிருந்து இறங்கியும் போயிருக்காரு. இறங்கி போன போதும் யாரும் வரல, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. அதனால இவர் என்ன பண்ணிருக்காரு, இவர் கொண்டு வந்த கோக் இளநீர் எல்லாம் அங்கேயே போட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து இங்க ரீச் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்திருக்காரு. வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம அங்க இருந்த மண்ணை கொஞ்சம் சாம்பிளா எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி அவர் கிளம்புன குர்மா ஐலாண்டுக்கு 7 மணிக்கு ரீச்சும் ஆயிருக்காரு. இவர் இந்த குர்மா ஐலாண்டுக்கு வரும்போது அங்க இருந்த மீனவ மக்கள் இவரை பார்த்திருக்காங்க. பார்த்து இவர் என்ன இந்த ரூட்ல வராரு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த போலீஸ் கிட்ட இன்ஃபார்மும் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் ஏன் இவ்வளவு பெருசா பார்க்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்க பழங்குடியினர் கற்காலத்துக்கு முன்னாடி தோணுனவங்கன்னு சொல்லப்படுது. நம்ம கிட்ட இருந்து போற ஒரு சின்ன பாக்டீரியாவை கூட அவங்களால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லப்படுது. அப்படி ஏதாவது நம்ம கிட்ட இருந்து ஒரு சின்ன பாக்டீரியா போய் அவங்களை அஃபெக்ட் பண்ணா கூட அந்த பழங்குடியினர் இனமே அழியறதுக்கான அபாயம் ஏற்படும். இந்த மாதிரி ஆளுங்க விளையாட்டுத்தனமா பண்ற சின்ன சின்ன விஷயத்தினால உலகத்தை விட்டு ஒரு இனமே அழியறதுக்கான பாதிப்பும் ஏற்படுது.